அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அன்பானவர்களே, உங்கள் குடும்பத்திற்கு நன்மைகள் யாவும் நடக்க மார்கழி இருபத்தி இரண்டாம் நாள் என்னுடன் சேர்ந்து இந்த சிவவாக்கியத்தை பக்தியுடன் பாடுங்கள். அல்லது முழு சரணாகதியுடன் இந்த ஆடியோவை கண்களை மூடி ஒரு முறை கேளுங்கள். ஈசன் அருளால் நன்மைகள் யாவும் நடக்கும். அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே.
அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே.
அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஈசனே, இன்பம் யாவும் தருபவனே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஐயனே. அன்பான சிவபக்தர்களே, இக்கணமே ஈசனின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைத்திருக்கும். உங்கள் குடும்பத்திற்கு நன்மைகள் யாவும் நடக்கும். ஆசீர்வாதங்கள். அன்பானவர்களே, மாசி மகா சிவராத்திரி சிவபக்தர்கள் யாரும் தவற விட்டு விட வேண்டாம். அன்று இரவு நான்கு ஜாமமும் கண்விழித்து சிவ நினைவாகவே இருங்கள். வீட்டில் நான்கு ஜாமமும் எளிமையாக சிவ பூஜை செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கும். நமது அறக்கட்டளையின் சார்பாக இந்த வருடம் மாசி மகா சிவராத்திரி மார்ச் எட்டாம் தேதி அன்று இரவு நீங்கள் வீட்டில் எளிமையாக பூஜை செய்வதற்காகவும் உங்களை வழிநடத்துவதற்காகவும் பதினோரு சிவ மகா மந்திரங்களை உங்களுக்கு தருவதற்காகவும் ஒரு சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவை தொடங்க இருக்கின்றேன். இந்த குழுவிற்கு சேவை கட்டணம் உண்டு. விருப்பம் உள்ளவர்கள் என்னை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் பூஜிக்கப்பட்ட சிவ விபூதி மற்றும் ருத்ராட்சம் பிரசாதமாக அளிக்கப்படும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.